வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். வேல்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் பெரியபாளையம் தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் மஞ்சக்காரணை ஊராட்சியில் வேல்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்நிலையில் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் பெரியபாளையம் ஊராட்சியில் பணியாற்றும் முப்பது தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்களான கையுறை, தொப்பி, காலணிகள் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சி பெரியபாளையம் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி திருமலை தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் மகேஷ், வார்டு உறுப்பினர் பூங்கொடி வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மெடிக்கல் சூப்பரண்ட் மருத்துவர் ஷீலா ராணி, துணை மெடிக்கல் சூப்பரண்ட் மருத்துவர் சதீஷ் தேவ் ஆகியோர் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் சீருடைகளை வழங்கி தூய்மை பணியாளர்களின் சிறப்பான பணிகள் குறித்து எடுத்துக் கூறி வாழ்த்தி பேசினர். இதில் வேல்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மார்க்கெட்டிங் மேனேஜர் ஜானகிராமன், மக்கள் தொடர்பு அலுவலர் சீனிவாசன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி செயலர் ராமச்சந்திரன் நன்றி கூறினார்.
மற்றும் நம்மளுக்கு வந்து சிறந்த முறையில் பாதுகாப்பு, அந்த சிகி மருத்துவ மருத்துவ பாதுகாப்பு செய்து தந்திருக்கின்றார். அதுக்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறோம். மேலும் நம்ம துப்புரவு தொழிலாளர்கள் எந்த விதமான இது பஞ்சாயத்து தர முடியாத காரணத்தால் அவர் இந்த உதவிப் பொருட்களை வழங்கி மேலும் அவர்களுக்கு அவர்களுக்கு நோய் நொடி இல்லாமல் துப்புரவு பணியை ஆற்றிட வேண்டும் என்று இந்த பொருட்களை ஊராட்சி ஒன்றியத்தின் சார்பாக நமது டாக்டர் அவர்கள் நமது துப்புரவு தொழிலாளர்களுக்கு அந்த சீருடைகளும் காலணிகளும் கை கை கைக்கு.
வருமுன் காக்கிறது தான். ஸோ வருமுன் காக்கணும்னா நம்ம இப்போ குப்பை அள்ளுறோம், மழையில இருக்கு, இதுல இருக்கு, உங்களுக்கு நீங்க பாதுகாப்பா இருக்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் கையில கிளவுஸ் கொடுத்துருப்பாங்க, கிளவுஸ் போட்டுட்டு வேலை செய்யுங்க. ஸோ இதை வந்து நம்மளுடைய எம்டி, அப்புறம் நம்ம மருத்துவ கண்காணிப்பாளர் வேல்ஸ் டாக்டர் லீலா மேடம் நம்ம கிட்ட ஷீலா மேடம் வந்திருக்காங்க. ஏதாவது நோய், ஏதாவது உடம்பு சரியில்லை, இல்ல எங்க வீட்டுல மாசமா இருக்காங்க, கர்ப்பமா இருக்காங்க, அதெல்லாம் கர்ப்பமா இருக்கிறதும் முக்கியம். ஸோ அவங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நன்றி செலுத்திட்டோம். ஓகே, ஸோ இதை யூஸ் பண்ணுங்க, இதை போட்டுட்டு வேலை செய்யுங்க. ஸோ இதனால நல்ல நன்மை. ஏன்னா நம்ம குப்பாடும் போது அதுல என்ன இருக்கு ஏது இருக்கு நமக்கு தெரியாது, நம்ம கையும் கழுவுறது இல்லை. ஸோ இந்த காலணியும் எடுத்துங்க, உங்களுக்கு ஓவர் கோட்டும் கொடுத்து கொடுத்துருப்பாங்க, பிளஸ் வந்து உங்களுக்கு கேப்பும் கொடுத்துருப்பாங்க. ஸோ வெயிலும் சரி மழைக்கும் சரி இந்த கேப்பை தாங்கும்.
செருப்பு போட்டுங்க, கிளவுஸ் போட்டுங்க.
அம்மா கொஞ்சம் தள்ளியம்மா. அதான் கொஞ்சம் கிட்ட வாங்க.
செருப்பு செருப்பு தெரியல.
கிளவுஸ்
Glove glove.
வாங்க, நீங்க நிக்காம அங்க போய் நிக்கிறீங்க. வாங்க, இங்க வாங்க.
வாங்க சார், வாங்க வாங்க.
நீங்க தான் மெயின் நம்ம ஆளு. ஆ? இருப்பா சார், இருப்பா சார்.